வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா தொழுதூர். அந்த பார்த்தீங்கன்னா தொழுதூர் தாண்டுறோம். தொழுதூர் தாண்டி வேப்பூர்கிட்ட வந்துங்கிறோம். மணி பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டரை இருக்கும் டைமு. அந்த அப்படியே பாஸ் ஆகிங்கிறோம். டிராஃபிக் எதுவும் இல்லை இது வரைக்கும். அப்படியே வண்டி நார்மலாக அப்படியே போய்க்கினே இருக்குது. மதுரையில் சாப்பிட்டு கிளம்பணும். சாப்பிட்டு மதுரையில் நைட்டு ஒரு பத்தொம்பது பதினோரு மணிக்கு வண்டி எடுத்து அப்படியே வந்துங்கிறோம். வந்து அப்படியே சமயபுரத்தில் ஒரு டோல்கேட்டில் ஒரு டீயை சாப்பிட்டோம். ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே எல்லாரும் தூங்கிங்கிறாங்க. வண்டி பாசியில் இருக்குது. எதிர் வண்டி தான் கொஞ்சம் அதிகமாக போகுது. நம்ம பக்கம் சென்னை ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஆப்போசிட் ட்ராக் தான் கொஞ்சம் வண்டி அதிகம். நம்ம போகிற ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. திருமால் அழகு பாஸ் ஆகுது. அப்படியே வந்து நிறுவனம் நண்பர்களே. வந்து அந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து செஞ்சி, சேத்பட், பெரணமல்லூர், பெரணமல்லூர் வந்து செய்யார், இதெல்லாம் ட்ராப் இருக்குது கஸ்டமரு. அப்படியே ஒரு ரவுண்டு இன்னைக்கு காலையிலேருந்து விளாத்திக்குளம், அப்படியே கீழ் இறால், அப்படியே நேராக எட்டயபுரம், எட்டயபுரத்தில் கோவில்பட்டி போயிட்டு அப்படியே அங்கெல்லாம் எல்லாரையும் பிக்கப் பண்ணிக்கின்னு கோவில்பட்டியிலேருந்து அப்படியே நேராக அப்போ நம்ம ஊருக்கு போய்ங்கிறோம். நன்றி வணக்கம் நண்பர்களே. யார் யார் எந்தெந்த பக்கம் பயணம் பண்ணுறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி வணக்கம் நண்பர்களே.